Welcome to my channel. இன்றைக்கி நான் திருச்சிக்கு போயிட்டு வரும்போது ஒரு பக்கத்தில் கிராமத்தில் இந்த தென்னை மரத்துக்கெல்லாம் வந்து ஒரு கவசம் மாதிரி ஒன்று போட்டிருந்தாங்க. அலுமினியம் தகடில் வந்து பாருங்கள் எப்படி போட்டிருக்கிறாங்கன்ட்டு ஒரு மரத்தோட ஆஃபில் போட்டிருக்கிறாங்க. இது எதுக்குன்னு பக்கத்தில் போய் பார்த்தேன், இது என்னத்துக்கு போட்டிருக்கிறாங்க?
இல்லை, அதுதான் எல்லா பர்பஸுக்கும்
எல்லா தென்னை மரத்துலேயும் ஒரு 6-7 மரத்தில் இந்த மாதிரி கவர் பண்ணியிருந்தாங்க.
இருக்கலாம்.
அப்புறம் இது என்னங்க, இது என்ன இப்படி பண்ணியிருக்கிறாங்கன்னு என் ஹஸ்பண்டை கேட்டேன். அப்போ தான் என் ஹஸ்பண்ட் சொன்னார், இந்த மாதிரி போடுறதுனால குரங்கு வந்து மரத்தில் ஏறுறது வந்து தவிர்க்கப்படும்.
ம். ம்.
பாருங்கள், இந்த வள வளன்னு இருக்குது அந்த ஷீட்டு, இந்த ஷீட்டில் குரங்கு ஏற முடியாது. அதனால குரங்கு வந்து வழுக்கி விழுந்துடும். குரங்கு ஏறி மரத்தில் போய் இந்த காயெல்லாம் பறித்து தொந்தரவு பண்ணாது, தேங்காயெல்லாம் பிச்சு போடாது, இளநியெல்லாம் டேமேஜ் பண்ணாது. அதனால தான் இந்த மாதிரி வச்சுருக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா எல்லா மரத்துலேயுமே இருக்குது இந்த மாதிரி. இது மரத்தை பாதிக்காதா என்னன்னு தெரியல. ஏன்னா மரத்துக்கு காத்தோட்டம் இருக்கணும் இல்லையா, எப்படின்னு தெரியலை. பட்டு இந்த மாதிரி போடுறதுனால அணில், எலி, பாம்பு கூட மரத்து மேலே ஏற முடியாது. ஏன்னா இந்த ஷீட் அவ்வளோ வளவழுப்பாக இருக்குது. அதனால் அந்த அதெல்லாம் அவாய்ட் ஆகிடும். அதே மாதிரி யாராலும் தேங்காய் பறிக்க ஏறணும் அப்படின்னா கூட அந்த மரத்தில் ஏற முடியாது.
இல்லை, அதுதான் எல்லா பர்பஸுக்கும்
இது வந்து இந்த மரத்துக்கு இந்த காட்டுக்காரர் வந்து இந்த வயல் ஓனர் வந்து அந்த மாதிரி ஒரு செட்டப் பண்ணி வச்சுருக்கிறார் பாருங்கள்.
இருக்கலாம்.
எப்படி எப்படியெல்லாம் விவசாயிகள் வந்து மரங்களுக்கும் பயிர்களுக்கும் பாதுகாப்பு பண்ணுறாங்க பாருங்கள்.
ம். ம்.
நான் இந்த தரம் தான் இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு கவசத்தை பார்த்தேன். பாருங்கள், நல்லா அலுமினியம் இது அலுமினியம் இதை வந்து பெண்ட் பண்ணி அதை போட்டு வச்சுருக்குறாங்க. ஒவ்வொரு மரத்துக்கும் போட்டு மரத்து மேலே எதுவும் ஏறாதபடி செஞ்சுருக்குறாங்க. இதனால் திருடனுங்க கூட இது எடுத்து தேங்காய் பறிக்கணும்னு ஏறுறவங்க கூட ஏற முடியாது. ஏன்னா இது வலுவலுன்னு இருக்கிறதுனால ஒரு குரங்கு ஏறிச்சினாலும் வழுக்கி விட்டுரும். எலி ஏறாது. அப்புறம் அதே மாதிரி அணில் ஏறுறதும் தடுக்கப்படுது. ஆனால் இதனால் மரத்துக்கு வந்து காற்றோட்டம் இல்லாமல் இல்லை உள்ளுக்கு அந்த ஸ்டெம்மில் எதுவும் பாதிப்பு வருமா என்னன்னு தெரியலை.
இல்லை, அதுதான் எல்லா பர்பஸுக்கும் இருக்கலாம்.
எல்லா மரத்துக்கும் போட்டிருக்கிறார் பாருங்கள். Thank you.
ம்.
உங்களுக்கு இந்த மாதிரி இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ம்.
உங்கள் மரத்துக்கும் பாதுகாப்பு வேணும்னு இந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. அப்போ அணில், எலி, குரங்கு எல்லாம் மரத்தில் ஏறாமல் காய் வந்து நமக்கு ஃபுல்லாக கிடச்சிரும். Thank you.